ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அதிசயம் நடக்குது, வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு அதிசயம் பாருங்க. ஸ்கிப்பிங் ஆடிட்டு இருக்கிறா காயத்ரி. ஏ ஏ பார்த்து காயத்ரி, பூத பூ பூகம்பம் வர மாதிரி இருக்குது.
கழுத்துக்கு அதுக்குதான் நானே பத்தாடுறதுக்கே மூச்சு வாங்கிட்டு இருக்கிறேன்.
பத்தாடுறதுக்கே மூச்சு வாங்குதா?
ஆ, அந்த அளவுக்கு உடம்பு வந்து வெயிட் போட்டிருக்கிறேன் நான்.
அந்த அளவுக்கு வெயிட் போட்டு தொண்ணூற்றி எட்டு கிலோ இருக்கிறாருங்க.
சாமி ஓட போடி ஆடு சாமி, எழுபத்தி நாலு கிலோ இருக்கிறேன்.
எழுபத்தி நாலா?
ஆமா.
அம்மா சாமி, நீ பாருங்க, காலையில் இவ்வளோ ஸ்கிப்பிங் ஆடி வெயிட்டு குறைக்க போகிறாளுங்களாம்மா, பார்த்துக்குங்க.
ம் ஆமா,
தம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது, தம்பிள்ஸ் எடுத்து எக்ஸசைஸ் பண்ணலாம்ல.
எக்ஸசைஸ் பண்ணி ஆம் சேர்த்து திரியறதா? இப்ப கையை நைட்டி டைட்டா இருக்குது, இல்லை அதையும் பண்ணிட்டு இன்னும் ஒஸ்திங்கிற மாதிரி கிழிக்க வேண்டியது. ஏன் சாமி?
தஸ் புஸ்ஸுங்கிற பாருங்க பத்துக்கே சிப்புடி.
ஆமாம், டெய்லி ஆடிட்டே இருந்தால் தான் சரியாகும்ல.
ஆ இன்றைக்கி வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு வீடியோ போட்டிருந்தா எந்த கோயில் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் கோயில், அந்த கோவில் தான்.
பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன். ஆமாங்க.
இவர் கூட சொன்னார், குமார் அந்த செந்திலண்ணன் சொன்னார், கதாலக்காரனை.
ஆ
என்ன சொன்னார் நேற்று இது சொல்லவும், ஆமாங்க ஒரு வெள்ளைக்காரன் வந்து கொண்டத்துக்கு கொண்டத்தில் இறங்கும்போது கொண்டை சுட்டு வச்சு சுட்டு வைக்காமல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறக்காக ஏதோ பைனாக்குலரெல்லாம் வச்சு பார்த்தானாமா.
ஆ
அப்போ கண்ணே அவிஞ்சு போச்சுங்களாமா அவனுக்கு. பார்த்துங்க, அப்போ க கடவுள் வந்து எந்த அளவு சக்தி வச்சு இருக்குன்னு பார்த்துக்குங்க.
சக்தி வாய்ந்ததாக இருக்காங்க. ம்
சொன்ன மாதிரி கொண்டை தீ மிதிக்கிறாங்க, யாருக்கு எதுவும் ஆகிறதில்ல, கால் சுடுறதே இல்லை. சாதாரண வீட்டில் தீயில மிதிச்சிங்கன்னா எப்படி கொப்பளம் ஆகுது எல்லாமே.
ஆமாம். ஏங்க வெயில்ல இதை இப்போ கார வாசல் ஒரு மணிக்கு நடக்க முடிய மாட்டேங்குது. ஆ ஊன்ட்டு ஓடுறோம்.
ஆ எல்லாமே சக்தி சக்தி வாய்ந்த சாமி. அதுவும் வந்து பங்குனி மாதம் வெய்ய காலத்துலேயே தீ மிதிக்கிறாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி வந்து கொண்டத்துக்காளியம்மன் கோயிலுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு விளாக் போடுறோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள்.
ம் பாருங்க,
இன்றைக்கி எல்லோரும் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம் சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
பாய்.